வணக்கம். கோவையில சமீபத்துல நடந்த அந்த கார்ல கேஸ் சிலிண்டர் வெடித்து ஒரு தீவிரவாத செயல்கள் மீண்டும் அரங்கேறுவதற்கு உரிய முயற்சிகள் எடுக்கப்பட்டதா என்பதை பற்றி தான் நம்ம வந்து பேசுறோம். திமுக அரசாங்கம் சட்டம் ஒழுங்கு பிரச்சனைகள்ல வந்து ஒரு மெத்தன போக்கை கையாள்கிறார்களா? இவர்கள் ஆட்சி காலம் என்றாலே அந்த சட்டம் ஒழுங்கு சரி இருக்காது என்கிற ஒரு பார்வை வைக்கப்படுகிறது. நிச்சயமா ஒவ்வொரு முறை திமுக ஆளுகிற கட்சியாக இருக்கிற பொழுது பார்த்தீங்கன்னா அந்த காவல்துறையினருடைய கைகள் கட்டப்படுகிறது, கட்ட பஞ்சாயத்துகள் நடக்குது, தீவிரவாதம் தலை தூக்குகிறது. அந்த வரிசையில ஆஹ் இப்பொழுதும் ஆஹ் tamilnadu இருக்கிறதா? அடுத்து அண்ணாமலை அவர்கள் ஒரு பேட்டி கொடுத்திருந்தார். அதுல வந்து நிறைய குற்றச்சாட்டுகளை மாநில அரசாங்கத்தை பத்தி சொல்லியிருந்தாரு. கூடவே அவர் மறந்து விட்டார், மத்திய உளவுத்துறைக்கும் இதுல பொறுப்பு இருக்கு. ஏன்னா ஒரு மாநிலத்துக்குள்ள இருக்கக்கூடிய அந்த சட்டம் ஒழுங்க சட்டம் ஒழுங்கு பிரச்சனையை மட்டும்தான் மாநில காவல்துறை பார்ப்பாங்க. மத்திய அரசாங்கத்தை சார்ந்தவர்கள் தான் வந்து இந்த தீவிரவாத தடுப்பு அந்த பிரிவு அவர்களிடத்துலதான் இருக்குது. பல மாநிலங்கள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், பல இந்த வெளிநாடுகள் தொடர்பான பிரச்சனைகள், இதை விசாரிக்கிற உரிமை என்பது வந்து மத்திய அரசாங்கத்தினுடைய அஹ் நிறுவனங்களுக்கு தான் வந்து புலனாய்வு பிரிவுகளுக்கு தான் வந்து இருக்கு. ஆனா அண்ணாமலை அதெல்லாம் யோசிக்காம பேசியிருக்காரு. அடுத்து திரு ஸ்டாலின் அவர்களும் மூன்று நாள் கழித்து இன்றைக்கு இதை நாங்க என்ஐஏக்கு விசாரணைக்கு ஒப்படைக்கிறோம், இதை அன்னைக்கே சொல்லியிருக்கலாம்ல. மூன்று நாட்களுக்கு முன்பாகவே ஆஹ் அந்த வெடிப்பு குழு வெடிப்பு அந்த சம்பவம் நடந்த அன்றே அவர் இதற்கு முன்பே வந்து என்ஐஏவால விசாரிக்கப்பட்ட நபர், அதனால இந்த வழக்கை என்ஐஏவே தொடர்ந்து விசாரிக்கட்டும் என்று அவர் அறிவித்திருந்திருக்கலாம். ஆனா அதற்கு அவருக்கு மூணு நாள் சாவகாசமா தீபாவளி அஹ் விடுமுறையில எல்லாம் கழிச்சுட்டு அதற்கு பிறகு இன்றைக்கு வந்து அந்த முடிவை காலதாமதமாக அறிவித்திருக்கிறார். அப்ப இவர்களுக்கு அந்த சட்டம் ஒழுங்கு பிரச்சனையில ஒரு பெரிய போதுமான அக்கறை செலுத்தப்படாம இருக்கா அப்படிங்கிறது. அடுத்து பாரதிய ஜனதா கட்சி பார்த்தீங்கன்னா இந்த மதவாதம், சாதி, இனம் இதையெல்லாம் வச்சு அவர்கள் எப்படியாவது மீண்டும் ஆளுகிற கட்சியாக மத்தியில வருவதற்கு தமிழகத்துல இந்த நாடாளுமன்ற தேர்தலில் ஏதேனும் சில தொகுதிகளில் வெற்றி பெற முடியுமா என்கிற அவர்களது முயற்சி. இப்ப சமீபத்தில் கூட பார்த்திருப்பீங்க, இதற்கு முன்பு பன்வாரிலால் புரோஹித் இங்க மாநில தமிழ்நாட்டுல ஆளுநராக இருந்தார். அவர் இங்க இருக்கிற வரைக்கும் அமைதியா இருந்தார். இப்ப வேற பஞ்சாபுக்கு போனதற்கு பிறகு அங்க போயிட்டு சொல்றாரு, ஒவ்வொரு துணைவேந்தர் பதவியையும் ஐம்பது கோடி ரூபாய்க்கு வித்தாங்க என்று. அப்ப அவர் எவ்வளவு கமிஷன் வாங்கிட்டு இங்க இருக்கிற பொழுது அமைதியா இருந்தாரு? இல்ல ஏதேனும் மத்திய ஆஹ் அரசாங்கத்துல இருக்கிறவங்களுக்கு கமிஷன் கொடுத்திருந்தாங்களா? இல்ல நடந்தது நிச்சயமா எடப்பாடி பழனிசாமி இவங்கெல்லாம் வந்து பெரிய ஊழல்வாதிகள் தான், அதுல மாற்று கருத்து இல்லை. ஆனா அத அவர் இங்க ஆளுநராக இருக்கிற பொழுது அவர் அதை சொல்லியிருக்கலாம், தடுத்திருக்கலாம். அதையெல்லாம் விட்டுட்டு வேற மாநிலத்துக்கு ஆளுநராக இருக்கிற பொழுது அங்க கலந்து கொண்ட நிகழ்ச்சியில் அவர் இதை தெரிவித்தது என்பது தவறு. அப்ப அதிமுகவுடைய எதிர்காலம் எப்படி அமைய போகிறது? இந்த தமிழ்நாட்டுல இன்றைக்கு இருக்கிற இந்த தீவிரவாத செயல்கள், பாரதிய ஜனதா கட்சியினுடைய முயற்சி, வருகிற நாடாளுமன்ற தேர்தலில் அவர்கள் சில தொகுதிகளில் வெற்றி பெறணும், அதற்கு ஏதேனும் கலவரத்தை அவர்கள் உண்டாக்க முயற்சிக்கிறார்களா? அதிமுகவுடைய பின்னணி அதிமுக தொண்டர்கள் இடத்துலதான் இருக்கு. ஆனா இவங்கெல்லாம் அந்த மத்தியில வந்து பிஜேபி ரூலிங்ல இருக்கிறதுனால சில நேரத்துல அந்த தேர்தல் ஆணையம் ஆஹ் அது சம்பந்தமான விஷயங்கள்ல இவங்க தலையிடுறாங்க. அடுத்து இந்த கோயம்புத்தூர் குண்டு வெடிப்பு இதை பத்தி சொன்னீங்க. அதாவது ஒரு என்னையே இதுக்கு முன்னாடியே வந்து அந்த சம்பந்தப்பட்டவரை விசாரிச்சிருக்கிறாங்க. அந்த விசாரணை வளையத்துக்குள்ள அவர் இருந்திருக்கிறாரு. அந்த நபர் வந்து இப்ப அந்த ஒரு கேஸ் சிலிண்டர் வெடிச்சதுல அவர் இறந்திருக்கிறாரு. அது இப்ப tamilnadu அரசாங்கம் வந்து என்ஐஏனுடைய விசாரணைக்கு கொடுத்திருக்கிறாங்க. வழக்கமா பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டுல வந்து அந்த சாதிய மதவாத மோதல்களை வந்து யாருமே விரும்ப மாட்டாங்க. யார் எந்த மதத்தை சார்ந்தவர்கள் எது தவறு செய்தாலும் சட்டப்படி அந்த சம்பந்தப்பட்ட அமைப்புகள் வந்து புலன் விசாரணை செய்து நடவடிக்கை எடுக்கணும். இப்ப அவர் ஸ்டாலின் வந்து மூணு நாள் மௌனமாக இருந்ததுதான் இது இவ்வளவு பிரச்சனையை பெருசாக்கிருச்சு. சம்பவம் நடந்த அன்னைக்கே என்னையே தொடர்ந்து விசாரிக்கட்டும் என்று சொல்லியிருந்தாருன்னா இதுல மேற்கொண்டு இந்த பிரச்சனையே பெருசாயிருக்காது. என்ஐஏ காரங்க கொஞ்சம் அமைதியா இன்னும் கொஞ்சம் வேகமா அதை விசாரிச்சு ஒரு முடிவை நோக்கி போயிருப்பாங்க. இப்ப என்ன கொடுத்திருக்கிறாங்க பார்ப்போம், அந்த என்ஐஏ என்ன விசாரிச்சு ஒரு முடிவுக்கு வர்றாங்கன்னு.
இல்ல, எனக்கு எனக்கு
துறையில வந்து அந்த மாதிரிலாம் இருக்க மாட்டாங்க. ஐபிஎஸ் வந்து யூபிஎஸ்சியோ அல்லது டிஎன்பிஎஸ்சியோ குரூப் ஒன்ல எழுதி பாஸ் பண்ணி வர்றவங்க தான். அதுக்குள்ள அவங்க சில பதவிகளை முக்கியமான பொறுப்புகளை பிடிக்கிறதுக்கு ஏதாவது சில சார்புகளை அவங்க வந்து எடுத்திருக்கலாம். ஆனா யாரா இருந்தாலும் தேச பாதுகாப்பு விஷயத்துல வந்து யாருமே வந்து அவ்வளவு பெரிய ரிஸ்க் எடுக்க மாட்டாங்க.
ஆமா.
இப்ப அந்த சம்பவம் விசாரிக்கிறாங்க, விசாரிச்சு அவங்க வந்து முடிவுக்கு வரட்டும். இது பொறுத்த வரைக்கும் நீங்க அந்த ஆஹ் குரு ஆறுமுகசாமி ஆணையம் வந்து சில முடிவுகளை வந்து கொடுத்திருக்கிறாங்க. அதுல மேல் நடவடிக்கைகள் இந்த அரசாங்கம் எடுக்கிற பொழுதுதான் தெரியும். என்னன்னா இந்த அரசாங்கம் வந்து ஒன்றரை வருஷம் ஆச்சு, பெரிய அளவுல எந்த ஒரு விஷயங்களும் இன்னும் முடிவுக்கு வரல. அப்படியே கிடப்புல போடுறாங்க, நடக்கும் நடக்கும்னு சொல்றாங்க, நடக்கிற மாதிரி தோற்றங்கள் வருதே ஒழிய உரிய நடைமுறைகளுக்கு இது வந்துருச்சு, இந்த விஷயத்துக்கு இதுல ஒரு விடை கிடைச்சது அப்படின்னு எதுவுமே இல்லை.
ஆமா. ஆமா.
அதை நோக்கி இது போகணும். அந்த ஒன்றுபட்ட அதிமுக அது அப்படி இருந்தால் பிஜேபி பக்கம் போகணுங்கிற அவசியம் இல்லை. அன்னைக்கு ஜெயலலிதா அம்மா மேலேயும் ஜானகி அம்மா மேலேயும் எந்த வழக்குகளும் இல்லை.
ம்.
இவங்க நாடாளுமன்ற தேர்தலுக்குள்ள எத்தனை பேர் வெளியில இருப்பாங்க, எத்தனை பேர் உள்ள இருப்பாங்க அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா இவங்க காலை சுத்தி நிறைய பிரச்சனைகள் வந்து போயிட்டு இருக்கு. அப்ப அதனுடைய முடிவுகள் அடுத்து மத்தியில இருக்கிறவங்க ஜெயிக்கிறவங்களை தோக்க வைப்பாங்க, தோக்குறவங்களை ஜெயிக்க வைப்பாங்க.
நீங்க
அவங்க சித்து விளையாட்டுக்கள் இதெல்லாம் தாண்டி இந்த கட்சி ஒன்னா இருந்தா பிஜேபி தயவு தேவையில்லை. திராவிட பாரம்பரியத்துல அண்ணா காலத்துல இருந்து அண்ணான்னு கூப்பிட்டு போறாங்க. எனக்கு எம்ஜிஆருக்கு நாற்பத்தஞ்சு வயசு வித்தியாசம். ஆனா நான் அவர்கிட்ட பேசும்போது இல்லைங்கண்ணா அப்படி இல்லை நான் இப்படின்னா அப்படித்தான் பேசுவோம். என்னைக்கு இந்த ஐயா ஓபிஎஸ் ஐயா எடப்பாடி ஐயா அப்படின்னு கலாச்சாரம் வந்ததே அன்னைக்கே அந்த திராவிட பாரம்பரியம் அழிஞ்சு போச்சு. ஏன்னா இதெல்லாம் அந்த காங்கிரஸ் ஆட்சி காலத்துலதான் இந்த மிட்டா மிராசு பட்டம் பாளையம் இவங்க எல்லாம் பதவிக்கு வரையிலதான் இந்த ஐயா கலாச்சாரம்.
அதுல
திமுக ஆஹ் அண்ணா காலத்துக்கு அப்புறம் எம்ஜிஆர் காலத்துல இருந்து எல்லாமே அந்த அண்ணா அப்படிங்கிறது தான் என்னன்னா ஆஹ் என்ன தம்பி இப்படித்தான் பேசுவாங்களே ஒழிய, இப்ப பாத்தீங்கன்னா பல பேர் அவங்க பேசுறது செய்யல.
அதுல
அந்த ஓபிஎஸ் ஐயா, எடப்பாடி ஐயா, இது இதெல்லாம் வந்து ஒரு நல்ல திசையை நோக்கி பயணிக்கிறது அல்ல. ஏன்னா இவங்க ஓபிஎஸ்ஓ இபிஎஸ்ஓ அந்த மாதிரி அவங்கள வந்து பார்க்க வைக்கிறாங்க, அது நிலைக்காது.
அதான்.
சார்.
அதாவது எந்த இடத்துல அறநிலையத்துறை அதிகாரிகளை நியமிக்கலாம் அப்படிங்கிறதுக்கு ஒரு மேனுவல் இருக்குது.
ம்.
நீங்க ஆன்லைன்ல போனீங்கன்னா, இந்து அறநிலையத்துறையில போனீங்கன்னா அது இருக்கும்.
சார்.
அதாவது ஒரு கோயிலுக்கு இவ்வளவு வருமானம் வரணும் அப்படின்னு இருக்கும்.
சார்.
இப்ப பழனி கோயில் எடுத்தீங்கன்னா அதிக வருமானம் இருந்தா அங்க ஜாயிண்ட் கமிஷனர் இருக்கணும்.
ம்.
அதுக்கு அடுத்த நிலையில இப்ப திருத்தணி கோயில்னு எடுத்தீங்கன்னா ஒரு டெப்டி கமிஷனர் இருக்கணும்.
ம்.
அது மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஹைராரிட்டி வந்து இருக்கு.
ம்.
அது அதிகாரிகளை தான் நியமிக்க முடியுமே ஒழிய அறங்காவலர் குழு உங்க மாதிரி, அதாவது வருமான குறைச்சலா சொந்தத்துக்கு அந்த கிராம மக்களே கூடி செய்யறதுல அரசாங்கம் தலையிட முடியாது.
சார். ம். ஆ.
அறநிலையத்துறை சார்போ ஒரு அதிகாரியை நியமிச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த கோயிலுக்கு அறங்காவலர் குழுன்னு ஒண்ணு போடுற பொழுதுதான் அந்த திமுக காரங்களை அவங்க உள்ள நுழைப்பாங்க. இப்போ ஊர் மக்களே நீங்க அறுநூறு குடும்பத்தாரு சேர்ந்து அதுக்கு ஒரு குழு வச்சிருக்கிறீங்கன்னா அந்த குழுவுல வந்து திமுகவோ அல்லது வேற மற்றவர்களோ தலையிட முடியாது.
ம்.
குறிப்பா வெளியூர்காரங்க அதுல தலையிட முடியாது. ஒரு ஒன்றுபட்ட அண்ணா திமுக, ஊழலுக்கு அப்பாற்பட்ட, சாதிக்கும் மதத்துக்கும் அப்பாற்பட்ட எம்ஜிஆர் கால அண்ணா திமுகவை நம்ம கட்டமைப்போம். தொண்டர்களால தேர்ந்தெடுக்கப்படுகிற ஒரு தலைமை, அந்த தலைமையை வந்து நம்ம உருவாக்குவோம். பாரதிய ஜனதா கட்சிக்கு அடிபணியாத, அம்மா சொன்னாங்கல்ல மோடியா லேடியான்னு, அது போல ஒரு சுதந்திரமா செயல்படக்கூடிய அதிமுகவை கட்டமைப்போம். என்னுடைய நன்றி கலந்த வணக்கம்.
இந்த காணொலியை காணும் தமிழ் உள்ளங்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? பண்ணலனா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பட்டனையும் பெல் ஐக்கனையும் உடனடியாக கிளிக் பண்ணுங்க. உங்கள் அன்பும் ஆதரவும் என்றைக்கும் எங்களுக்கு தேவை. நன்றி.